சங்கம வானொலி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே உங்கள் யாவரோடும் கூட இருப்பாராக. சங்கம வானொலியை நடத்தி கொண்டிருக்கும் லேசியண்ணா குடும்பத்தையும் அவர் சந்ததியை தேவன் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வேதத்தின் மகத்துவங்கள். நாங்கள் வேதத்தை அங்கு நாலு முறைமைப்படி நாங்கள் வாசிக்க வேண்டும். வேதத்தை தேட வேண்டும், தேடி தேடி ஜோடி சேர்த்து வாசிக்க வேண்டும். மூன்றாவது வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து படிக்க வேண்டும். நாலாவது நாங்கள் வேதத்தை தியானிக்க வேண்டும். இந்த நாலு காரியத்தை எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே செய்வோமானால் தேவனுடைய ரகசியங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாயும் தேவனுடைய வெளிப்பாடுகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாயும் இருக்கும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், அன்றாட வாழ்க்கையிலே நமக்கு வருகிற எல்லா போராட்டத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, நாங்கள் வேதம் வாசிக்கும் போது எங்களுடைய இருதயம் அங்கு மன மகிழ்ச்சியோடு அங்கு வாசிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி இரண்டாவது அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இராவிட்டால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். ஒரு மனுஷனுக்குள் பாருங்கள், துயரம் வந்தால் அங்கு துக்கம் உண்டாகும், துக்கம் உண்டானால் வியாகுலம் உண்டாகும், வியாகுலத்தினால் ஆபத்துக்களை நாங்கள் சந்திக்க வேண்டியதாய் இருக்கும். ஆகவே ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையை அங்கு வாசிக்க வாசிக்க அவனுக்குள் தேவனுடைய நம்பிக்கை பெருகும். அந்த நம்பிக்கை தேவனிடத்திலே அன்பை அங்கு ஊற்றப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்போது மனிதன் அத் அர்த்தமுள்ள மனிதனாக அங்கு வாழ முடியும். ஏனென்றால் வாழ்க்கை பயணத்திலே மனிதர்கள் தூற்றுவார்கள் அல்லது தனிமை வாட்டும். இந்த நாட்களில் இப்படிப்பட்ட நிலைமையிலே நாங்கள் இருக்கிறோம். ஆகவே தேவனிடத்திலே மனமகிழ்ச்சியாய் இருப்பது அங்கு நல்லது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து இந்த வேதம் எங்களுக்குள்ளே மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த வேத வசனம்தான் எங்களை அங்கு ரட்சிக்க வல்லதாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி நாலிலே சொல்லப்படுகிறது, கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாய் இருக்கிறேன், உம்முடைய வேதம் என் மன மகிழ்ச்சி என்று சொல்லி நாங்கள் மன மகிழ்ச்சியோடு தேவனுடைய வேதத்தை அவருடைய மகத்துவங்களை நாங்கள் வேதத்தை வாசிக்கும் போது அவருடைய மகத்துவங்களை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு உமது பிரமாணங்களில் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன் என்று சொல்லி அங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல அவருடைய சாட்சிகள் எங்களுக்கு இன்பமாய் இருக்க வேண்டும். யாருடைய சாட்சிகள் என்றால் எங்கள் இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகள். ஏனென்றால் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது இருபத்தி நாலிலே உம்முடைய சாட்சிகள் எனக்கு இன்பமும் என் ஆலோசனைக்காரருமாய் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், ஒரு எந்த ஒரு காரியத்திலும் ஒரு ஆலோசனை பெற வேண்டுமானால் நாங்கள் ஒரு லோயரை சந்திக்க வேண்டியதாய் இருக்கும். ஆனால் எங்களுடைய தேவனிடத்திலே நாங்கள் தேவனை நாங்கள் ஆலோசனைக்காரராய் வைத்திருப்போமாய் இருந்தால் அவருடைய ஆலோசனை மிகவும் மிகவும் உயர்ந்தது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், நாங்கள் பிரியப்படுகிற உமது கற்பனைகளின் பேரில் நான் மன மகிழ்ச்சியாய் இருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். ஆகவே அந்த கற்பனைகள் சத்தியத்தை அங்கு அறியவும் சத்தியம் விடுதலையாக்கவும் நாங்கள் வேதத்தை முதலாவது வாசிக்க வேண்டும். வேதம் வாசிப்பது அங்கு மிகவும் மிகவும் நல்லது. எங்கள் உள்ளங்களும் எங்கள் உள்ளாந்திரியங்களும் அங்கு தேவனிடத்திலே சேர்வதற்கு அங்கு வேதத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும். முதலாவது ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால், நாங்கள் தேவனோடு அண்டிக் கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் முதலாவது வேதத்தை வாசிக்க வேண்டும். வேதத்தை வாசிக்கும் போது அதிலே தேவன் என்ன சொல்லி இருக்கிறார், அந்த மகத்துவங்களை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாய் இருக்கும். அது எங்களுக்கு வாழ்க்கைக்கு ஒரு பயிற்சி முகாமாய் இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இரண்டாவது காரியம், வேதத்தை நாங்கள் தேடி வாசிக்க வேணும் என்று சொல்லி இரண்டாவது காரியமாய் நாங்கள் பார்ப்போம். ஆவிக்குரிய ஜீவியத்திலே முதலாவது தே வேதத்தை வாசிக்க வேண்டும், இரண்டாவது தேடி தேடி வாசிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அப்பொழுதுதான் பல உண்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏசாயா முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய புத்தகத்திலே தேடி வாசியுங்கள், இவைகள் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடி ஜோடி இல்லாது இராது. அவர்களுடைய அவருடைய வாய் இதை சொல்லிட்டு அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும். எங்களை சேர்க்கிறதுக்கு ஒரு வல்லவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எங்கள் அங்கு ஆதாம் ஏவாள் வீட்டிலே செய்த எங்கள் மூதாதையர் எங்கள் தாய் தகப்பன் செய்த அந்த பாவத்தை நிவித்தி செய்யும்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னுடைய காரியத்தை எங்களுக்கு நாங்கள் பட வேண்டிய பாடுகள் வேதனைகள் எல்லாவற்றையும் பட்டு அவர் ஜெயம் கொண்டார். அவர் ஜெயம் கொண்டவர் எங்களையும் ஜெயம் கொண்டு வாங்கள் என்று சொல்லி தன்னுடைய சத்தியத்தை ஆஹ் அங்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கர்த்தருடைய புத்தகத்தை நாங்கள் தேடி தேடி வாசிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அதிலே ஒன்றும் குறைவுபடாது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், அவர் தான் எங்களை சேர்க்கிற தேவன். நாங்கள் பாவம் செய்து தேவ மகிமையற்ற இடத்திலே இருந்து எங்களை தூக்கி எடுத்து எங்களை நாற்றமர கழுவி எங்களை துப்புரவாக்கி எங்கள் இருதயத்துக்கு ஏற்ற சமாதானத்தை கொடுத்து அங்கு தன்னுடைய வேதத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அதில் ஒன்றும் குறையாமல் செய்திருக்கிறார். அங்கு ஒன்றும் ஜோடி இல்லாது இருக்காது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை வாசித்து தியானித்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து ஜெபித்து அந்த வார்த்தையினால் இருதயத்தை நாங்கள் பக்குவப்படுத்த வேண்டியது மிக மிக அவசியம். எங்கள் இருதயம் அங்கு பெருந்தீண்டினாலும் எங்கள் இருதயம் திருக்கினாலும் எங்கள் இருதயம் கேட்டினாலும் நிறைந்திருக்கிற எங்கள் இருதயத்தை இந்த வேதம் வேதத்தை வாசிக்கும் போது வேதத்தை தேடும் போது நாங்கள் இந்த நல்ல பலன்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் இருதயம் எப்பொழுதும் திருக்கும் கேடையும் உள்ளது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த திருக்கையும் கேட்டையும் எடுக்க தேவனுடைய வார்த்தையாகிய அந்த மருந்து எங்களுக்கு தேவையாயிருக்கிறது. எங்கள் இருதயங்களுக்கு தேவையாயிருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்குள்ளே படிந்திருக்கிற அந்த பாவ கரைகள், சாப கரைகள், அக்கிரம கரைகளை இந்த வேத வார்த்தை தான் அங்கு எடுத்து விடும், அகற்றி விடும். அது ஒரு மருந்தாய் எங்களுக்கு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி மூன்று ஆறிலே கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகளின் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் தான் இந்த வார்த்தையை நாங்கள் மேன்மைப்படுத்தி இருக்கிறோம். எங்கள் ஆண்டவர் தேவன் தன்னுடைய வார்த்தையை மகா மேன்மைப்படுத்தி இருக்கிறார். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையினால் வானங்களும் அவருடைய வாயின் சுவாசத்தினால் அவைகள் சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. ஆகவே சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்பதிலே அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நீக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்கள், எபிரேயர் பதினோராவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, விசுவாசத்தினாலே நாம் உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டதென்றும் இவ்விதமாய் காணப்படுகிறவைகளினால் தோன்றப்படுகிறவைகளினால் உண்டாகவில்லை என்றும் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் உலகம் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாகப்பட்டது என்று அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நீக்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அங்கு ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் அஞ்சாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பூர்வ காலத்திலே தேவனுடைய வார்த்தையினாலே வானங்களும் ஜலத்தில் நின்று தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயின என்று சொல்லி வேதம் எங்களுக்கு கற்று தருகிறது. பாருங்கள், பூர்வ காலத்தில் தொடங்கி அந்த தேவனுடைய வார்த்தை அங்கு வானங்களும் ஜலத்தில் இருந்து தோன்றி ஜலத்தினாலே நிலை கொண்டிருக்கிற பூமியும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டு அஞ்சிலே அவைகள் கர்த்தருடைய நாமத்தை துதிக்க கடவது, அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த கர்த்தரை நாங்கள் ஆராதிக்கிறோம். அங்கு அவர் எல் அவர் சொல்ல சொல்ல எல்லாம் உருவாகினது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். எங்களுடையது ஒன்றுமே இல்லை. எங்களிடத்திலே இருக்கிற அங்கு ஆத்துமா கூட தேவனுடையது. அவ அவருக்கு அவரிடத்திலே அந்த ஆத்துமா திரும்பும் என்று சொல்லி கூட இருக்கிறது. பாருங்கள், இப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாங்கள் பிள்ளைகளாய் இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்க வேண்டும், தேடி தேடி வாசிக்க வேண்டும், ஜோடி சேர்த்து சேர்த்து வாசிக்க வேண்டும். ஆவிக்குரிய ஜீவியத்திலே முதலாவது தேவனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும். இரண்டாவது தேவனுடைய வார்த்தையை தேடி வாசிக்கும் போது ஒவ்வொன்று ஒவ்வொன்றா ஜோடிப்படுத்தி நாங்கள் வாசிக்கும் போது ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் வளர்ச்சியை பெருக்கத்தை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. நாங்கள் முதலாவது வாசிக்க வேண்டும், இரண்டாவது அங்கு ஜோடி சேர்த்து வாசிக்க வேண்டும். அங்கு வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது ஜோடி ஜோடியாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அங்கு நாங்கள் அப்படியாய் தேவனுடைய காரியங்களை தேடி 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 நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏனென்றால் அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவராலே இந்த உலகம் உண்டானது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏனென்றால் தேவன் எங்களுக்காக எல்லாவற்றையும் உருவாக்கினார். எங்களுக்கு என்னென்ன தேவை, எப்படி எப்படி எங்களுடைய காரியங்கள் நடக்க வேண்டும், எப்படியாய் இருக்க வேண்டும், எப்படியாய் எங்களுடைய ஆத்துமா வாழ வேண்டும் என்று எங்கள் தகப்பன் எங்களுக்காக செய்த காரியங்கள். ஏனென்றால் நாங்கள் பாவம் செய்து தேவ மகிமையற்ற வேளையிலே அந்த தேவ மகிமையை திருப்ப கொடுத்து எங்களை திரும்பவுமாய் தன்னுடைய தோட்டத்துக்கு, அதாவது தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் உள்ள அந்த தோட்டத்துக்குள்ளே எங்களை திரும்பவும் அழைத்து கொண்டு போய் மகிழ இருக்கிறார் என்பதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. ஏனென்றால் நித்திய ஜீவனை எங்களுக்கு அளிப்பேன் என்று சொன்னவர் அந்த ஜீவனை எங்களுக்கு அளிப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். மூன்றாவது காரியம், நாங்கள் வேத வாக்கியத்தை ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது.
யோவான் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று சொல்லி வேதம் கற்றுத் தருகிறது. வேத வசனத்தை நாங்கள் ஆராய வேண்டும். இது எப்படி இருக்கிறது, இது என்னென்ன பின்னணி இருக்கிறது, இந்த பின்னணிகளை நாங்கள் கண்ணோக்கி பார்த்து வேதத்தை வாசிக்கும் போது எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே விருத்தியும் வளர்ச்சியும் வரும் என்பதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. இந்த வேதாகமம் எங்கள் மனுஷனால் உருவாக்கப்பட்டது அல்ல, தேவ ஆவியினால் தேவனுடைய மனுஷர் உருவாக்கப்பட்டது. அதிலே ஞானங்கள் அதிகம் விளங்கி கொண்டு இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. நாங்கள் வேதாகம பின்னணியும் எங்களுக்கு நன்கு தெரிய வேண்டும். ஏனென்றால் வேதாகம பின்னணியிலே என்னென்ன எல்லாம் இருக்குது, மொழியியல் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது, அரசியல் இருக்குது, புவியியல் இருக்குது, வரலாற்று பின்னணிகள் அநேகம் நிறைந்திருக்கிறதை வேதத்தில் இருந்து நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், சங்கீதம் பத்தொன்பது ஏழிலே சொல்லப்படுகிறது, வேதம் குறைவற்றது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அது பேதையை ஞானியாக்குறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். எங்கள் கண்களை அது தெளிவாக்குறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், கர்த்தருக்கு அது சாட்சியும் சத்தியமாய் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே எத்தனை காரியங்கள் அங்கு அடங்கி இருக்கிறது. அதுக்குள்ளே மொழியியல், கலாச்சாரம், அரசியல், புவியியல், வரலாறு, இப்படியா எத்தனை காரியங்கள் அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் வேதத்திலே வேதத்தை வாசிக்கும் போது அவன் பேதையாய் இருந்தாலும் அவன் ஞானியாய் மாறுவான் என்று சொல்லி எங்களுக்கு வேதம் கற்று தருகிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. பாருங்கள், இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்தாலும் அந்த விஞ்ஞானத்திலும் மனுஷன்தான் இருக்கிறானே ஒழிய கர்த்தர் அல்ல. அங்கு பாருங்கள், யோபு பக்தன் பூமி உருண்டி என்று அங்கு இயேசு கிறிஸ்து வருவதற்கு எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் அவன் சொல்லிவிட்டான். அவன் அங்கு அவனுடைய புத்தகத்திலே அது பதியப்பட்டிருக்கிறது, பூமி உருண்டி என்று. பாருங்கள், யோபு இருபத்தி ஆறு ஏழாவது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அவர் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தகாரத்திலே தொங்க வைக்கிறார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். உத்தர மண்டலம் என்றா விண்வெளி என்ற அர்த்தம் கொள்ளும். ஆகவே அந்த உத்தர மண்டலத்தில் வெட்ட வெளியிலே விரித்து பூமியை அந்தரங்கத்திலே தொங்க வைத்திருக்கிறார் என்று யோபு பக்தன் எங்களுக்கு அங்கு தன்னுடைய புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். பாருங்கள், இந்த விஞ்ஞானமான மனிதன் அங்கு இடையிலே பூமி தட்டியானது என்று சொல்லி சொன்னார். ஆனால் இப்போ பூமி உருண்டி என்றதை அந்த விஞ்ஞானம் ஒத்துக்கொள்ளுகிறது. பாருங்கள், தேவனுடைய சொல்லும் தேவனுடைய கணக்கும் ஒரு நாளும் பிழைக்காது. வேதம் வசனத்தில் இருக்கிறது. அந்த உண்மைகளை நாங்கள் அறிந்து உணர்ந்து அங்கு அந்த பின்னணிகளை பார்த்து நாங்கள் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் பேதிய ஞானியாக்குற இந்த வேத வசனங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யோபு என்ன சொல்லுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். உத்தர மண்டலத்தை என்று சொன்னார், விண்வெளி என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே ஒவ்வொன்றும் நாங்கள் ஆராய்ந்து இதற்கு என்ன அர்த்தம், இதற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி, இந்த வேத வாக்கியத்துக்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி நாங்கள் படிக்கும் போது ஆவிக்குரிய ஜீவிய விருத்தியை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், தேவனுடைய எல்லா காரியமும் அங்கு எதுவுமே பிழைக்காது. வேதம் எதை சொல்லுகிறதோ அதை அங்கு செய்கிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. ஆனால் மனிதனுடைய கணக்கு, அவன் விஞ்ஞானியா இருந்தாலும் அவனுடைய கணக்கு அடிக்கடி மாறும் என்பதை வேதம் தெரிவிக்கிறது. பாருங்கள், பூமை உருண்டை என்பதை யோபு பக்தன் சொல்லுகிறார். ஆனால் இடையிலே அங்கு தட்டியா பூமி தட்டியானது என்று சொல்லி அங்கு இடையிலே பரப்பப்பட்டது. பின்பு அவர்கள் பூமி உருண்டி என்பதை விஞ்ஞானம் பிறகு அங்கு விளக்கி கொண்டே இருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. பாருங்கள், மனிதன் போடுகிற கணக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறும். ஆனா கர்த்தர் எழுதினால் எழுதினதுதான். ஒரு தரம் விளம்பினால் ரெண்டு தரம் கேட்கிறது போல வந்து அந்த ஞானம் விளங்கும் வேத புத்தகம் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அதனால் தான் இந்த புத்தகம், வேத புத்தகத்தை நாங்கள் ஆராய்ந்து படிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாலாவது காரியத்தை பார்ப்போமா இருந்தால் நாங்கள் வேதத்தை தியானிக்க வேண்டும். வேதத்தை நாங்கள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தையை நாங்கள் ஒன்றொன்றாய் அங்கு அமைதியாய் நாங்கள் தேவனுடைய சமூகத்திலே இருக்கும்போது அவருடைய மெல்லிய சத்தம் எங்கள் காதுகளிலே கேட்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருடைய ரகசியம் அப்பொழுதுதான் வெளிப்படும். வேதத்தை தியானிக்கும் போதுதான் கர்த்தர் தன்னுடைய ரகசியங்களையும் தன்னுடைய வெளிப்பாடுகளை தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். இதனால் தான் சொல்லுகிறார் அங்கு சங்கீதம் முதலாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி எழுதி இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் ஒரு பிரியமாய் எங்களுக்கு உண்டாக வேணும். பிரியமாய் நாங்கள் வாசிக்க வேண்டும். ஏனென்றால் அது இரவும் பகலும் அது எங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். அந்த மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஏன் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் இரவும் பகலும் தியானிக்க வேணும் என்றால் அது அவனுக்குத்தான் புது புது கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க வெளிப்பாடு ஆண்டவரால் கொடுக்க முடியும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். கடைசியிலே பாருங்கள், பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. பாக்கியவான் என்றால் மகிழ்ச்சியான மனம் கொண்ட திருப்தியான நிலையை குறிக்கிறது என்பதை. மகிழ்ச்சியான மனம் எல்லாருக்குள்ளும் வர முடியாது. ஆனா வேதத்தை நேசிக்கிறவனுக்கும் வேதத்தை ஆராய்ந்து படிக்கிறவனுக்கும் மகிழ்ச்சியான மனம் வரும் என்பதை நாங்கள் திருப்தியான நிலை வரும். அவனுக்கு கொஞ்சமாய் இருந்தாலும் அவனுக்கு ஒன்றும் இல்லாவிட்டாலும் தேவனுடைய வேதத்தின் ரகசியங்கள் அவனுக்கு அங்கு திருப்திகரத்தை உண்டாக்கும், திருப்தியான நிலையை குறு உண்டாக்கும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், சங்கீதம் இருபத்தஞ்சு பதினாலே அங்கு சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவனுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவான் என்று சொல்லி தெரியப்படுத்துவார் என்று சொல்லி எழுதி இருக்கிறது. பாருங்கள், கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்து அவரை அவருடைய வார்த்தைகளை நேசித்து வாசித்து அங்கு வாசித்து தேடி வாசித்து ஆராய்ந்து பார்த்து தியானிக்கும் போது நிச்சயமாகவே அவர் தன்னுடைய உடன்படிக்கை உடன்படிக்கை என்றால் தன்னுடைய வெளிப்பாடுகளை மனுஷர்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இந்த வெளிப்பாடுகள் அங்கு தேவனிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் அதற்கு நாங்கள் கிரியம் கொடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அங்கு தேவனுக்கும் எங்களுக்கும் அந்த எந்த காரியத்திலும் அங்கு பிசகு இல்லாமல் நாங்கள் அவரோடு நாங்கள் நடக்கும்போது அவர் தன்னுடைய ரகசியத்தை எங்களுக்கு சொல்லி தருவார். பாருங்கள், ஒரு வீட்டில் ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு பட்சமாய் இருந்தால் அந்த பிள்ளைக்கு தானே எல்லாவற்றையும் கொடுப்பார்கள், எல்லாவற்றையும் சொல்லுவார்கள். அதே போல எங்கள் தேவனும் அவருக்கு பயந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இருக்கும்போது நிச்சயமாகவே தன்னுடைய ரகசியத்தை அங்கு அவர்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். ஒரு உடன்படிக்கை, நான் இப்படி செய்ய போகிறேன், இப்படி நான் அழிக்க போகிறேன், அல்லது இப்படி நான் உயர்த்த போகிறேன் என்பதை அந்த உடன்படிக்கையினால் அவர் எங்க அதை தெரியப்படுத்துவார் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். பாருங்கள், சங்கீதம் நூற்றி பத்தொன்பது முப்பத்தஞ்சாவது வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், உமது கற்பனைகளின் பாதையில் என்னை நடத்தும், நான் அதில் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே, நான் பிரியப்படுகிற உம்முடைய கற்பனைகளின் பேரில் மன மகிழ்ச்சியாய் இருப்பேன், நான் பிரியப்படுகிற உமது கற்பனைகளுக்கு கை எடுப்பேன், உமது பிரமாணங்களை தியானிப்பேன் என்று சொல்லி நாங்க த கண்ணு பார்க்கிறோம். ஆகவே இந்த விலாசம், எங்களுடைய விலாசம் என்னென்றால் வேதம்தான் எங்களுடைய விலாசமாயிருக்கிறது. நாங்கள் எந்த இடத்திலேயும் வேதத்தை நாங்கள் வாசிப்போமா இருந்தால் ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் உயர்வதோடு விருத்தி அடைவதோடு தேவனுக்குள்ளாய் நாங்கள் நடக்க முடியும். அந்த கட முடிவிலே நாங்கள் நித்திய ஜீவனை பெற முடியும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாலு காரியம் முக்கியப்படுத்தி நான் சொல்லுகிறேன். முதலாவது காரியம், வேதத்தை நாங்கள் வாசிக்க வேண்டும். வாசிக்கும் போது அவருடைய பிரமாணம் எங்களுக்கு வெளிப்படும், அவருடைய சாட்சி எங்களுக்கு வெளிப்படும், அவருடைய கற்பனை எங்களுக்கு வெளிப்படும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். இவைகள் எல்லாம் தேவனுடைய மகத்துவங்கள். இந்த மகத்துவங்களை அறிய அறிய நாங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவர்களாய் இருப்போம். தேவ சமூகத்தில் நிற்க தகுதி உள்ளவர்களாய் இருக்கோம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு அதிகாரிக்கு முன்பாக எங்களுக்கும் ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? அந்த ஆகவே அந்த தகுதி எங்கள் இயேசு கிறிஸ்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய கிருபையினால் கொடுத்திருக்கிறார். நாங்கள் எது எந்த நன்மையும் செய்து அதை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர் எங்களுக்கு கொடுத்த கிருபையினால் எங்களை ரட்சித்திருக்கிறார். அதனால் அவருடைய வேதத்தை நாங்கள் நேசிக்க பழக வேண்டும். இரண்டாவது, வேதத்தை நாங்கள் தேடி நேசிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏனென்றால் நாங்கள் ஜோடி சேர்த்து சேர்த்து வசனத்தை நாங்கள் கோர்க்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே தான் அங்கு வானங்களும் அவருடைய வாயிலிருந்து சுவாசத்திலே சர்வ சேனையும் உண்டாக்கப்பட்டது. ஆகவே இந்த வேதத்துக்குள்ளே அவை எல்லாம் மறைந்து பொதிந்து கிடக்கிறது. நாங்கள் ஒன்றொன்றாய் வேதத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை புதையல்களை நாங்கள் ஒன்றொன்றாய் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் நாமும் நாலு நிலைமையை நாங்கள் அடைய வேண்டும். முதலாவது வேதத்தை வாசிக்க வேண்டும், தேடி யோடியா யோடிப்படுத்தி வாசிக்க வேண்டும். மூன்றாவது காரியம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து படிக்க வேண்டும். ஏனென்றால் அவைகளால் எங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் வேதத்து வாக்கியங்களுக்குள்ளே எல்லா மொழியியல், கலாச்சாரம், புவியியல், அரசியல், வரலாறு எல்லாமே இந்த வேதத்துக்குள்ளே இருக்கிறது. அது குறைவற்ற வேதம். அதனால் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆஹ் அதன் பின்னணிகளை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் யோபு தன்னுடைய உண்மையை அங்கு தேவனுடைய தேவனிடத்தில் வந்த அந்த உண்மையை அவர் தன்னுடைய புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அவர் யோபு இருபத்தி ஆறு ஏழிலே அவர் உன் உத்தர மண்டலத்தை வெட்ட வெளியில் விரித்து பூமியை அந்தரங்கத்தில் தொங்க வைக்கிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். நாங்கள் பூமி உருண்டை என்று அங்கு யார் சொன்னது என்று சொன்னார், யோபுதான் சொல்லுகிறார் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். பாருங்கள், விஞ்ஞானத்தை கூட மேற்கொள்ளுகிற வேதம் ஒன்று இருக்கிறது என்பதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. ஏனென்றால் வேதம் சொல்லுகிற கணக்கு அது சரியாயிருக்கும். ஆனா மனுஷன் சொல்லுற கணக்கு அதிலே ஏதாவது ஒரு சின்ன பிழைகள் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்லி நாங்க பார்க்கிறோம். மூன்றாவது, வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து படிக்க வேண்டும். நாலாவது, வேதத்தை தியானிக்க வேண்டும். வேதத்தை தியானிக்கும் போதுதான் கர்த்தர் தன்னுடைய ரகசியத்தை எங்களுக்கு சொல்லி தருவார். இப்படி ஜெபி, இதற்காக ஜெபி, இதிலே சத்ருவின் ஜெய காரியம் இருக்கு, இதிலே நீ ஜெயம் கொள்ள வேண்டும் என்று எல்லாவற்றையும் சொல்லி தந்து ஒரு ஆவிக்குரிய ஜீவியத்தை வளர்ச்சியும் பெருக்கத்தையும் கொடுக்கிறது என்றால் நாங்கள் வேதத்தை தியானிக்க வேண்டும். ஒவ்வொரு ஏனென்றால் வானம் பூமி ஒளிந்து போனால் வார்த்தையின் சிறு எழுத்தாயினும் எழுத்தின் உறுப்பாயினும் ஒளிந்து போவதில்லை என்று ஏன் சொல்லுகிறார்? அந்த ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒவ்வொரு எழுத்திலும் ஒவ்வொரு சொல்லிலும் தேவனுடைய கிருபை அங்கு பொருத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாய் இருக்கிறது. அது அதற்கு நாங்கள் அங்கு வேதத்தை வாசித்து, தேடி வாசித்து, ஜோடி சேர்த்து வாசித்து, ஆராய்ந்து வாசித்து அங்கு தியானிக்கும் போது கர்த்தர் தன்னுடைய காரியத்தை எங்களுக்கு மறைக்காமல் தன்னுடைய உடன்படிக்கையை எங்களுக்கு தெரியப்படுத்துவார். எங்களுக்கு எப்பொழுதுமே அவர் உடன்படிக்கையின் தேவனாயிருக்கிறார். நான் இதை செய்ய போகிறேன் என்று சொல்லுவார். ஆகவே நாங்கள் அவருடைய வேதத்தை நாங்கள் வாசிக்கும் போது அங்கு ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாங்கள் நாலு படிகளை கடக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அதை வாசிக்க வேண்டும், ஜோடி சேர்த்து வாசிக்க வேண்டும், ஆராய்ந்து பார்த்து வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். தியானிக்கிறது தான் கடைசி எல்லையாய் இருக்கிறது. இந்த தியானிப்பு எங்களுக்கு முக்கியமாய் இருக்கிறது. மற்ற மூன்றையும் நாங்கள் சில வேளைகளிலே எங்களுடைய படிப்பு அறிவினால் அங்கு தெரிந்து கொள்வோம். ஆனால் நாலாவது காரியம் தேவனை தியானிக்கிற காரியம், அது எங்கள் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு அதை ஊன்ற கட்டி அதிலே இருக்கிற ரகசியங்களை வெளிப்பாடுகளை எங்களுக்கு உண்டா எங்களுக்கு சொல்லி தருவார். இது மூன்று காரியத்தை செய்தா பிற்பாடு இந்த நாலாவது காரியத்திலே தான் வெளிப்பாட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே இந்த காரியங்கள் ஒவ்வொன்றும் கர்த்தருக்குள்ளாய் எல்லாரும் நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. வேதமே எங்களுக்கு வெளிச்சம். அங்கு போதக கட்டளையாய் அது வெளிச்சமாய் எங்களுக்கு எப்பொழுதும் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக.
இந்த சத்தியத்தை கேட்ட ஒவ்வொருவருக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். நான் ஜெபத்தோடு கூட முடித்துக் கொள்ளுகிறேன். அன்பான பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வேதத்தின் மகத்துவங்களை நாங்கள் அறியவும் அதிலே இருக்கிற காரியங்கள் கர்த்தாவே உம்முடைய வேதத்தை வாசிப்பதினால், வேதத்தை யோடி சேர்த்து வாசிப்பதினால், ஆண்டவரே வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பதினால், வேதத்தை தியானிப்பதினால் எங்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே கனத்தை மகிமையை ஆண்டவரே வல்லமையை கர்த்தாவே உம்மிடத்தில் இருந்து வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ரகசியங்களை எங்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய உடன்படிக்கையை எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, இப்படியா இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீயே தாங்கி தப்புவித்து நடத்தும் ஐயா. எல்லாரும் உம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ச்சியிலே பெருக்கத்திலே வர உம்முடைய வேதம் அவர்களுக்கு ஆண்டவரே ஜீவனாயும் வல்லமையாயும் வரட்டும் ஐயா. தேவனுடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையும் அது இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் ஊனையும் கணுக்களையும் உருவ குத்துறதாயும் இருதயத்தின் யோசனையும் சிந்தனையும் வய இருக்கிற உம்முடைய வார்த்தையை ஆ வார்த்தையை கொண்டு ஆசீர்வதிக்கிற தேவன் ஆண்டவரே, நீ சொல்லாக நீ கட்டளை நீக்கும் ஐயா. எல்லாவற்றையும் உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். சங்கம வானொலிக்காய், தேசியனா மனைவி பிள்ளைகள் சந்ததிக்காய் ஸ்தோத்திரம். அங்கு ஊழியம் செய்கிற அத்தனை பேரையும் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.